ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காடை குறிக்கக்கூடிய சொல் வந்து முப்பது சொல் இருக்குது. என்னென்ன சொல்லுன்னு பார்க்கலாமா? கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை பொழில், தில்லம், அழுவம், பழுவம், இயவு, முளரி, வல்லை, விடர், வயல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுக்கை, கணையம். இத்தனை பேர் வந்து காட்டுக்கு வந்து சொல்கிறாங்க. இந்த காடுக்கு மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும், மற்ற எல்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்கும். அடுத்தது பார்க்கலாமா? கடல். கடலுக்கு வந்து ஆழி தெரியும் எல்லாருக்குமே, சமுத்திரம், முன்னீர், இது மூணுமே வந்து எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பு இருக்குது. புணரி, சாகாரம், பவ்வம், வேலை, நீராழி, பெருநீர். கப்பல். கப்பலுக்கு வந்து கலம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமில், அம்பி, வங்கம், மிதவை, பக்ரி, ஓடம். இதில் வந்து நமக்கு காமனாக என்னென்ன தெரியும்? கட்டுமரம்னா கப்பல்னு தெரியும். படகு, நாவாய், தோணி, தெப்பம், மிதவை, இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை தான். அடுத்தது என்னென்னா ஆறு. ஓர் எண் இயற்கையான இரு சக்கரங்களுக்கு இடையில் நீர் ஓடும் பரப்பு, வழி, தனி. யானை. கயம், வேழம், களிறு, பிளிறு, கலபம், மாதங்கம், கைமா, வாரணம், அஞ்சனவாதி, அத்தி, அத்தினி, அரசுவா, அல்லியன், அனுபமை, ஆனை, இபம், இரதி, குரஞ்சரம், வல்விலங்கு, கரி, அஞ்சனம். ஓவியம் வரைபவர் கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவாமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். ஓவியக்கூடம். ஓவியக்கூடம் எழுத்தெழில் அம்பலம், எழுத்து நிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபைன்னு சொல்கிறாங்க. அருள்னா இரக்கம், கருணை, தயவு, கிருபை, அபயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்க்கலாமா? வீடு. வீடுக்கு எத்தனை பேர் இருக்குன்னு நமக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. சரி வாங்க பார்க்கலாம். அகம், இல், இல்லம், உறையுள், கிருகம், மனை. அறிவு, ஞானம், மதி, உணர்வு, உரம், மேதை, விவேகம். உணவுக்கு ஆகாரம், உண்டி, போஜனம், ஊன், அடிசில், தீனி.
தாமரைக்கு என்னென்ன பேர் இருக்குன்னு பார்க்கலாமா? பங்கயம், கமலம், அம்புயம், முளரி, புண்டரிகம், சரோருகம், மறை, பூ, தாவுகின்ற மான். அரி திருமால், அரிதல், சிங்கம், வண்டு. ஆலம் விடம், ஒரு மரம், மழைநீர், அம்புக்கூடு. கண்டம் கழுத்து, ஆபத்து, நிலம் பெறும் பிரிவு. கலம்னா பாத்திரம், கப்பல், ஆபரணம். சரம் அம்பு, அசையும் பொருள், பூமாலை. தாளம் பனை, நா பூமி. பதி அரண், இடம், கணவன். பார் பூமி, கற்பாரை பார்த்தல். வளை சங்கு, புற்று வளைதல். அணி அணினா அலகு, நகை, வரிசை, அணிகலன், உடுத்து, அலங்காரம், ஆபரணம், ஒழுங்கு, படைப்பிரிவு, அணிதல். அகம்னா எல்லாருக்குமே தெரியும், உள்ளம். வீடை கூட அகம் தான் சொல்கிறாங்க, வீடு, இடம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பொருள் பல சொற்கள் வந்து ரெண்டு பார்ட்டாக போடுறேன். ஏன்னா இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் ரெண்டு பார்ட்டாக போடுறேன். இதே போன்ற வீடியோ வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இதே போல் வீடியோ நிறைய வீடியோ போடுறேன். Thank you friends. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.